Okay, Mercury viewers எல்லாருக்கும் வணக்கம். எஸ் மக்களே, என்னோட பேக்ரவுண்ட் செட்டப் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் நான் யார் கூட இருக்கேன்னு. ஸோ வணக்கம், Kiki's Buva, right?
Yes, Bhuva cravings.
Yes,
Kiki's Buva cravings அவங்களோடது ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார். முடிச்சிட்டு செஞ்சுதா அப்படின்வாங்க. ஒரு
செஞ்சுதா.
டப்பு டப்புன்னு இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சென்ட் பண்ணி செஞ்சுதா அப்படின்னு சொல்லுங்க. And I meet you again. Tata bye from Keerthi.
Okay மக்களே, இங்கே டப்பு டப்புன்னு ஒரு பயங்கரமான ஒரு சமையல் இன்டர்வியூ தான் பார்க்க போகிறோம். Okay, first of all எப்படி இருக்கீங்க நீங்கள்?
Yes, நான் நல்லா இருக்கிறேன், நான் பாட்டுக்கு இருக்கிறேன். நீங்க எப்படி இருக்கிறீங்க Keerthi?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்னைக்கு என்னன்னா, எனக்கு சுத்தமாக சமைக்க தெரியாது.
Okay okay.
Okay, so எனக்கு நீங்கள் தான் சமைக்க சொல்லித்தாங்க.
Oh, very easy. Cooking is the most easiest thing you can ever do. ஏன் எல்லாரும் அதை காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறீங்கன்னு தெரியல. அவன் ரொம்ப சிம்பிளான ஃபெலோ. நான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான இனிப்பு சொல்லி கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் டைம் சமைக்க போறீங்கன்னு சொல்றதுனால we'll start with sweet.
Okay, fine, done. Wow, okay, sweet எடு கொண்டாடு.
Okay, சொல்லிக்கலாம் சொல்லிக்கலாம்.
ஓகே, ஸோ என்ன என்ன டிஷ் பண்ண போகிறோம் இன்னைக்கு நம்ம?
இன்னைக்கு வந்து நம்ம முட்டாஜான் என்ற ஒரு கீர் பண்ண போறோம்.
ஓகே, முட்டா ஜான்.
முட்டாஜான், எஸ்.
ஓகே ஃபைன். என்ன என்ன புதுசாக இருக்குது இந்த டிஷ்?
இது வந்து ஒரு குட்டி எஸ்டிடி இருக்கு இவனுக்கு.
ம்
என்னன்னா, எம்பரர் ஷாஜஹான் ஒரு பெரிய விருந்து ஆர்கனைஸ் பண்றாரு அவர் வீட்டில்.
ஓகே.
அப்போ அவரோட பர்சனல் ஷெஃப் வந்து எல்லாமே வித வித விதமா பயங்கரமான ஸ்ப்ரெட் எல்லாம் சமைக்கிறாங்க. ஸோ ஏதோ ஒரு ஆப்சன்ஸ் ஆஃப் மைண்ட்ல வந்து முட்டாஜான் புலாவில் போட வேண்டிய ஸ்பைசஸை தூக்கி ஒரு ஸ்வீட் புட்டிங்ல போட்டுடுறாரு.
ம்
ரியலைஸ் பண்ணல, வச்சுட்டாங்க. விருந்து போயிட்டு இருக்கு. திடீர்னு டேஸ்ட் பார்ப்போம்ல, ஓ இவனை நம்ம டேஸ்டே பண்ணலன்னு சொல்லி டேஸ்ட் பார்ப்போம். அப்போதான் ஷெஃப் ரியலைஸ் பண்றாரு, இன்னைக்கு நம்ம செத்தோம், தப்பு பண்ணிட்டோம், இது மொத்தமா வேற மாதிரி இருக்கு அப்படின்னு.
ம்
பட் அவர் எதிர்பார்க்காதது மாதிரி ஷாஜஹான் என்ன பண்றாருன்னா, பயங்கரமா கூப்பிட்டு கொண்டாடி தங்கம் எல்லாம் பரிசு கொடுக்குறாங்க.
ஆ
ஸோ ஒரு ஆக்சிடென்டல் ஃபைண்ட் தான் இவன். And இஃப்தார் டைம், ரம்ஜான் இப்போ போயிட்டு இருக்குன்றதுனால I thought இன்னைக்கு நம்ம இவனை பண்ணா ஒரு நல்ல ஃபிட்டா இருக்கும் நம்ம பண்றதுக்கு.
okay.
Okay,
Wow, nice. Okay, start பண்ணலாமா?
ஆஃப் கோர்ஸ் பண்ணலாமே.
எனக்கு ஒரே டவுட், என்னெல்லாம் தேவை பேசிக்காவே ஒரு ஸ்வீட்டுக்கு?
ரொம்ப பேசிக் இல்ல இல்ல, இவனுக்கு ஒவ்வொரு ஸ்வீட்டுக்கும் வேற வேற. ஸோ நம்மளால பேசிக்கா இவன் தான் எல்லா ஸ்வீட்டுக்கும் சொல்ல முடியாது.
Sorry. Ah ah
இவன் செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப லிமிடெட் இன்கிரீடியன்ஸ் தான். பட் டெஃபினெட்லி தோட எக்ஸ்பென்சிவ் ஃபெலோ.
okay
so எப்போனாச்சும் ஒரு வாட்டி நம்ம பண்ணி பார்க்கலாம்.
okay.
பர்த்தானா இவன் செம பர்த்து.
Oh okay
ஓகேங்களா? இங்க வந்து full fat milk, full fat milk தான் எப்பயுமே நம்ம ஸ்வீட்ஸ் பண்ணும்போது யூஸ் பண்ணுவோம்.
okay.
ஸோ it's more creamier அதனால.
Ah okay.
அப்புறம் இவன் ஜீரக சம்பா அரிசி, சர்க்கரை, கண்டென்ஸ்ட் மில்க், குங்குமப்பூ, cashews, rose petals, edible rose petals இவங்க, நெய், பதாம், ரேசன்ஸ், ஏலக்கி.
ம் ம் யா ம் ம் okay okay. ஆ ஆ ஓகே
இதை தவிர வேணும்னா rose water, edible rose water கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
சூப்பராக இருக்கும் ஃப்ளேவர் என்ஹான்ஸ் பண்ணுறது.
அந்த ஃப்ளேவர் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு. ஓகேவா?
நம்ம இன்னைக்கு ஆனால் அதுக்கு பதிலாக டைரெக்டாக என்ன பண்ண போறோம்னா, எடிபிள் ரோஸ் பெட்டல்ஸே தாராளமாக அப்படி பரவலாக தூவி விட போகிறோம்.
ஆ ஓ வாவ், நைஸ். ஓகே, நான் வந்து பயங்கரமான ஒரு ஃபுடி ஆக்சுவலி.
Really?
ஆமாம் ஆமாம்.
Okay,
so ரெடியாக இருக்கேன். ஸோ ஆரம்பிக்கலாமா?
of course of course. Cooker எடுத்துக்கோங்க. நீங்களே செய்றீங்களா இன்னைக்கு?
நான் கொஞ்சம் கிளற வேலை வேணால் பார்த்துக்கிறேன்.
மொத்தமாகவே பண்ணலாம். இங்கே வச்சுக்கோங்க.
ஓகே,
எல்லாம் கொண்டு வந்த நாங்கள் லைட்டரை கொண்டு வர மாட்டோம். 1 நிமிட் கொடுங்க, வரோம்.
யா யா ஓ
ஓகே,
ஏய், இது வந்து லைட்டரா?
ஆமாம், இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க.
ஆ, நல்லா இருக்குல்ல.
இந்தாங்க இந்தாங்க, நீங்களே பண்ணுங்க.
எப்படி எப்படி?
மேலே ப்ரெஸ் பண்ணோம், அந்த ஸ்பார்க் வருவான், அவ்வளோதான்.
ஓகே.
கிட்ட வைங்க, பயப்படாதீங்க, அவ்வளோதான்.
ஓ நைஸ். என்னெல்லாம் இருக்கு? 3 விதமான எண்ணெல்லாம் இருக்கீங்க.
ஓகே, இவன் நம்ம இன்னைக்கு யூஸ் பண்ண போறது இல்லை, இது யூஸ்வலாகவே நாங்கள் இங்கே வச்சிருப்போம்.
ஓகே. ஆ ஆ ஓ
இவன் வந்து கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய். நான் ப்ரிடாமினென்ட்லி வந்து தேங்காய் எண்ணெயும் நல்லெண்ணெயும் தான் யூஸ் பண்ணுவேன்.
ஓகே.
எல்லாருமே செக்கில் ஆட்டின எண்ணெய் தான் வாங்குவோம்.
ஓ நைஸ்.
அந்த ஃப்ளேவர் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் செக்கு எண்ணெய்.
ம்.
ஸோ அதான் வாங்குவோம். நாங்கள் லாஸ்ட்டாக ஷூட் பண்ணும்போது பொரிக்கிற ஒரு ஃபெலோவை பண்ணோன்றதுனால கடலை எண்ணெய் காலியாக இருக்கிறான் அதனால.
ஆ காலியாயிட்டான். ஓகே.
ஓகே, ஸோ நாங்கள் கீ இப்போதைக்கு ஒரு ஸ்பூன் போடுறோம்.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து கீ.
ஏன்னா அப்புறமா நம்ம வந்து கேஷ்யூஸ் எல்லாம் வறுப்போம், அப்போ நீங்கள் நிறைய போட்டுக்கோங்க.
ஓகே.
ஒரு ஸ்பூன் போடுங்க, தாராளமாக போடுங்க.
ஓ இவ்வளவா?
இனிப்பு இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க.
டன்.
ஆ போடுங்க போடுங்க போடுங்க. So sweet, so you can add how much you want.
நான் கொஞ்சம் டயட்ல வேற இருக்கேனா?
தெரிகிறது, பயங்கரமான டயட் தான். போறோம் போறோம், பாவம் அவன்.
Okay done.
அவ்வளோதான்.
ஓகே.
நம்ம வந்து ஜீரக சம்பா ரைஸை 3-4 டைம்ஸ் வாஷ் பண்ணி அபவுட் ஒரு 20 மினிட்ஸ் ஊற வச்சிருக்கிறோம் ஆல்ரெடி. ஸோ இவனை ஆட் பண்ணிட்டு லைட்டாக வறுத்துக்கலாம். பயப்படாதீங்க,
என்ன தெரிக்கிறான்? தெரிப்பாரா? நெய்லாம் தெரிக்குமா? நான் ரொம்ப தைரியமா உள்ள வேற போட்டேன்.
இப்படி போடணும்.
Okay okay
ஒரு ஒரு பருக்கையா போட்டா அப்படிதான் ஆகும்.
okay okay
தெரிச்சது கூட நேரா என் கண்ணுல தான் விழுந்தான். இதெல்லாம் ஆகும். என் கையில பாத்தீங்கன்னா ஃபுல் தழும்புகளா இருப்பாங்க. அதுக்கெல்லாம் பயந்தா வாழ முடியுமா சார்? அப்படிதான் இது. இந்தாங்க மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஓகே. அடி பிடிக்குது.
அடியெல்லாம் பிடிக்கல, நல்லா தான் இருக்கிறான்.
அப்ப ஏதோ ஒட்டுது.
ஆ நீங்க தான் பீதியில ரிட்டர்ன் போயிட்டீங்களா, அவனுக்கு என்ன பண்ணுன்னு தெரியல, அவன் பயந்துட்டான்.
Yes done. ஓ ஓகே. இது நல்லா வந்து இதோட பிளெண்ட் ஆகணுமோ?
பிளெண்ட் ஆகுற ஃபீலிங்லாம் கிடையாது. ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் நம்ம ரோஸ்ட் பண்ணும்போது ஃப்ளேவர் சூப்பரா இருப்பான்.
ஓகே ஓகே.
ஷோரோட ஃப்ளேவர் நல்லா இன்ஃபியூஸ் ஆவான். ஒரு பியூட்டிஃபுல்லான ஓவரால் ஃப்ளேவர் பூஸ்ட் இருக்கும். அது வேக வைப்போம்.
இது வேக வச்சு போடலையா? நம்ம அப்படியே போடுறோமா கழுவி? ஓகே, இனிமே தான். டன்.
அவனை நம்ம பால்ல தான் வேக வைக்க போறோம், அதுக்கு தான் இவன்.
ஓ ஓகே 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 ஓகே. நீங்க சொல்லுங்க, பயங்கரமா குக்லாம் பண்றீங்க, நிறைய நாலேஜ் இருக்கு.
சொல்லுங்க,
ஓகே, பால் போட போறோம்.
நீ போடு தம்பி, நீ விட்டு போடு. ஃபுல்லா எடுத்துக்கோங்க.
Okay
We have about 500 ml of full fat milk.
okay done. Okay nice.
அவ்வளோதான். இவன் கூட உங்களுக்கு பெரிய வேலையெல்லாம் கிடையாது. இப்போ இவன் பாட்டுக்கு சமத்து குடம் மாதிரி ரெடி ஆவான்.
ம் ம்
இவன் வந்து இப்போவே வேணும்னாலும் குங்குமப்பூ போட்டுக்கலாம்.
ம்.
ஸோ that colour நம்மளுக்கு நல்லா வருவார். இந்தாங்க,
ஃபர்ஸ்ட் டைம் நான் குங்குமப்பூ போட போறேன்.
ஃபுல்லாகவே போடலாம், போட்டிருக்கேன். Super, good job.
அவ்வளவுதான். நம்ம அப்பப்போ நடு நடுல மட்டும் இவனை இலக்கி விட்டா போறோம்.
ஓகே.
மித்தபடி இதோ இப்போ நான் பண்ணிட்டு இருக்கேன்ல, இதுக்கு பேர் தான் இலக்கி.
இலக்கினா சும்மா ஓகே.
ஸோ இவனை ஜஸ்ட், ஏன்னா கீழே அவன் ஒட்டாம இருக்கணும்ல, அடி பிடிக்காம இருக்கணும், அதனால லைட்டா அப்பப்போ இலக்கி விட்டா போறோம். மித்தபடி நோ ப்ராப்ளம்.
நீங்க வந்து சொல்லும் போதே வந்து இலக்கி விட்டுருக்கீங்க, இதெல்லாம் ஒரு டிஃப்ரெண்டா இருக்கு. நீங்க சொந்த ஊர் சென்னைங்களா?
சென்னை தான். டிஃப்ரெண்டா இருக்கான்னு எனக்கு தெரியல, because நம்ம நார்மலா வீட்ல இப்படி தான் பேசுவோம்.
ஓகே.
Because எனக்கு வந்து டிஃப்ரெண்ட் ரூட்ஸ் உண்டு. அம்மாஜி சைடு ஃபுல்லா வந்து கேரளா.
ஓ நைஸ்.
அப்பாஜி சைடு ஃபுல்லா கர்நாடகா.
ஓ.
நம்ம ஃபுல்லா இங்க சென்னை.
சென்னை.
நான் பிறந்தது வளர்ந்ததெல்லாம் இங்க. இவங்க ரெண்டு பேரும் பிறந்தது வளர்ந்ததெல்லாம் அந்தந்த ஸ்டேட்ல. ஸோ எங்க வீட்ல நம்ம பேசுறதே வந்து ரொம்ப மிக்ஸ்டா நிறைய வார்த்தைகள் மொழிகள்லாம் இன்க்ளூட் ஆகும். அதுக்கு தான் நிறைய ஹிந்தி வரும் நடுவுல. Because Kannada பேசும்போது அவங்க கூட ஹிந்தி நிறைய ப்ரிடாமினெண்ட்டாக யூஸ் பண்ணுவாங்க கன்னடால. ஸோ அப்போ அவன் நிறைய வருவான். மலையாளம் கொஞ்சம் அப்படி அப்படி மழைச்சாரல் மாதிரி தெளிப்பேன். That's because we are like that, we are multilingual family. So obviously it will be like that. நிறைய பேர் நான் ஜஸ்ட் அதை ஃபேக் பண்றேன், அது எப்படி அப்படி வரும், ஏன் நீங்க சென்னைன்னு லொகேஷன்லாம் பின் பண்றீங்க, சென்னைன்னு பின் பண்ணிட்டு எப்படி நீங்க இப்படி பேசுவீங்க அப்படின்னா, இதுதான் ரியாலிட்டி.
எங்களுக்கு வந்து கீகிஸ் புவா, கீகினா யாருன்னு தெரியும். Let's talk about Keerthana Yes, அவங்கள பத்தி சொல்லுங்களேன் எனக்கு.
Pasupathi.
ஸோ அவங்களோட லைஃப், அவங்க எப்படி ஆரம்பிச்சாங்க எல்லாமே.
நான் படிச்ச டிகிரிக்கும் நான் பண்ண வேலைக்கும் பண்ணி கொண்டிருக்கிற வேலைக்கும் எதுக்குமே சம்மந்தம் கிடையாது.
ஏன், என்ன படிச்சீங்க எப்படி?
I am BCom corporate secretaryship student. BCom corporate secretaryship student from MOP Vaishnav College.
Okay.
But நான் ரொம்ப தெளிவாக தான் இருந்தேன். என்னன்னா நம்ம ஆர்ஜே ஆகணும், அதுதான் கோல். அப்போ ஒரு லைஃப் கோல் ஒன்று இருக்கும்ல அந்த வயசுக்கு. ஸ்கூல் முடிச்சு, ஆல்மோஸ்ட் ஸ்கூல் முடிச்சு காலேஜ் தொடங்குற டைம்ல தான் வந்து சென்னையில் ப்ரைவேடைசேஷன் ஆஃப் ரேடியோ நடக்குது. எனக்கு ஒரு பயங்கர ஐகானிக் ஃபிகர் ஒருத்தங்க இருந்தாங்க, சுச்சி மிர்ச்சி சுச்சி அவர்கள்.
ஓகே.
அவங்கெல்லாம் வந்து அவங்க ஸ்டைலும் அவங்க ஆன் ஏர் ப்ரெசன்ஸும் அவங்க டெலிவர் பண்ணுற விதமும் அதெல்லாம் அந்த காலத்துல அந்த பிரேக்ஃபாஸ்ட் ஷோ கேட்டவங்களுக்கு தெரியும். அந்த காலத்துலன்னு சொல்லக்கூடாதுன்னு ஒரு ஃப்ரெண்ட் எனக்கு மெசேஜ் பண்ணாங்க, you make us feel very old, don't say அந்த காலம்னு. பட் ஃபேக்ட் அதான், அவங்கள மாதிரி ஆனும், அந்த பொட்டிக்குள்ள இருந்து எப்படி வருது, அந்த பொட்டிக்குள்ள இருந்து நானும் பேசணும், என் வாய்ஸும் கேட்கணும் அப்படின்னு. ஏன்னா மம்மிஜி எப்படின்னா சமைக்கும் போது எப்பயுமே மியூசிக் ஓடிட்டே இருப்பாங்க, ரேடியோ ஓடிட்டே இருக்கும். அவங்களுக்கு அது பழக்கம். That's only way she also can de-stress.
Okay.
So அதெல்லாம் கேட்டு கேட்டு வளர்ந்தும் போது இந்த பொட்டிக்குள்ள இருந்து நானும் பேசணும் அப்படின்ற ஒரு ஆசை. அண்ட் அப்போதான் வந்து எங்கள் அக்கா எம்ஓபியில் படிச்சுட்டு இருந்தாங்க, கசன். அவங்க ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, எனக்கு உள்ள ரேடியோ ஸ்டேஷன் இருக்கு, இங்கே லைவ் போகலாம் அப்படின்னு.
ஓகே.
முடிஞ்சு. ஆல்ரெடி என்ன 4 காலேஜ்ல தான் அப்ளிகேஷன் வாங்க வச்சாங்க. அதுவும் சுத்தி இருக்கிற உமன்ஸ் காலேஜ்ல. இங்க இந்த ஏரியால இருந்து உங்களுக்கு தெரியும் எது கோர் உமன்ஸ் காலேஜ்னு. உங்க காலேஜ், இங்க இன்னொரு காலேஜ், என் காலேஜ்.
WCC பயங்கரமான
ஸோ இப்படி இருக்கிற 4 கோர்ல தான் நான் வந்து வாங்கணும், வேற எதுலையும் வாங்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லும் போது, ஓகே இந்த டீல் நான் ஒத்துக்கணும்னா என்ன நீங்கள் எம்ஓபியில் சேர்த்து விடுங்க அப்படின்றதான் என்னோட டீலிங்காக இருந்தது. லிஸ்ட்ல வந்தால் சேர்ந்துக்கோ, இல்லைனா we can't do anything about it. See, we middle class, we can't do anything about it, அதான் ஃபேக்ட். பட் அந்த வயசுல அதை ஏற்றுக்க மனசு இருக்காதுல்ல. So then I happen to get லிஸ்ட்டில் எம்ஓபியில் வந்தது.
பட் ஏன் பர்டிகுலர் இந்த கோர்ஸ் நீங்க
இல்ல இல்ல, ஏன்னா வீட்ல சொல்லிட்டாங்க விஸ்காம் படிக்கணும் அப்படின்னு கேட்டா, அது என்ன படிப்பு, இதெல்லாம் ஒரு படிப்பா, பிகாம் தான் டிகிரி, நீ பண்ணுனா பிகாம் பண்ணு, பிகாம் பண்ணி டிகிரியை வாங்கி அம்மாஜி கையில கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீ என்ன வேணா பண்ணு, நாங்க எதுவுமே உன்னை கேட்க மாட்டோம். So it was a condition. நம்மளுக்கு என்ன, எனக்கு நம்ம அந்த ரேடியோ தான் ஃபோக்கஸ், எந்த டிகிரி வேணா படிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு ஃபுல் டைம் ரேடியோ ஸ்டேஷன்ல தான் இருப்பேன். என்னோட ஃபேக்கல்ட்டுமே ஸ்வீட்டு, போயிரு நீங்க இருந்தா தூங்குற, நீ அங்க போயிரு.
ம்.
நான் தூங்கிடுவேன், நான் லிட்ரலி பெஞ்சில் இப்படி போய் தூங்கிடுவேன்.
<laughs> ஆ. ஆ.
என் அக்கௌண்ட்ஸ் மேம்லாம் வந்து எழுப்புவாங்க, ஒரே ஒரு சம் இம்பார்ட்டன்ட் கத்துக்கிட்டு தூங்கிடுறியா ப்ளீஸ், வேற எதுக்கும் எழுப்ப மாட்டேன்.
<laughs> ஆ.
அந்த அளவுக்கு தான் அப்ப நான் எவ்வளவு தூங்குவேன்னு பாருங்க.
ஆ.
மத்தபடி எக்ஸ்ட்ரா கரிக்குலர்ல எல்லாம் நமக்கு கொஞ்சம் ஜகஜோதியா இருப்போம்.
<laughs>
ஸோ அவங்களே சொல்லிட்டாங்க போயிரு தாயி, ஆனா எக்ஸாம் எழுதணும், பிகாம்க்கு தான் எக்ஸாம் எழுதணும் அப்படின்றதுல மட்டும் ஸ்ட்ரிக்டா இருந்தாங்க.
ம். ம்.
ஸோ அங்கே எல்லா நியூவான்சஸும் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ஆடிஷன்ஸ் கொடுக்கறது யூஷுவல் ப்ராசஸ்.
ம்.
நம்ம உங்களுக்கு தெரியும் எப்படி ஒரு இடத்துல போய் ஆடிஷன்ஸ் கொடுப்போம், நம்மள மார்க்கெட் பண்ணிக்குவோம், நான் இது பண்ணுறேன், என் பாடி ஆஃப் ஒர்க் இதுன்னு ஒரு சிடி கொடுக்கறது, எல்லாத்தையும் எடிட் பண்ணி எல்லாம் வச்சு நான் எம்ஓபி கம்யூனிட்டி ரேடியோவுக்கு பண்ண என்னோட ஆடியோ ப்ரொடக்ஷன்ஸ் எல்லாம் ஒரு சிடியாக போட்டு அதெல்லாம் கொடுத்து அப்படி தான் it started.
ம். ம். Nice. அதுக்கப்புறம் இந்த ஆர்ஜி ஜேர்னி எப்படி போச்சு full and full?
Oh, it is a very beautiful journey.
Okay.
யோசிச்சு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஜேர்னி. எனக்கு பர்சனலி நிறைய பியூட்டிஃபுல் மூமெண்ட்ஸ் இருந்திருக்கு. I think அந்த மைக் பின்னாடி இருக்கிறதே வந்து ஒரு ஹை கொடுக்குங்க. லைவ் போகிறது ஒரு ஹை கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு ஹை வந்து I don't know if everybody will get to experience in life. ஒவ்வொரு வாட்டி நம்ம அந்த கன்சோலில் மைக்கை ஆன் பண்ணி ஃபேடரை தூக்கி இப்படி மைக்கை பார்த்து அந்த கான்டென்ட்டை டெலிவர் பண்ணி அதுக்கப்புறம் இந்த ஃபேடர் இதெல்லாம் டப்பு டப்புன்னு எல்லாரையும் இறக்கி இறக்கி இறக்கி, ஏன்னா லைவ் போகும்போது எதுவும் லீக் ஆகக்கூடாது, அதெல்லாம் பிராது. ஸோ டப்பு டப்புன்னு எல்லா ஃபேடரையும் இறக்கி அங்கே மல்டி டாஸ்கிங் பண்ணுவோம். ரெண்டு சிஸ்டம், இந்த சிஸ்டம் ஃபுல்லாக எங்களோட எஸ்எஃப்எக்ஸ் இருக்கும், டாயிங் என்னடா சொல்கிற இந்த மாதிரியான எஸ்எஃப்எக்ஸ் எல்லாம் அவங்க அந்தந்த ஆர்ஜேக்கான ஒரு அரே கொடுத்துருவாங்க ஒரு சிஸ்டம்ல.
ம். ஓகே.
அது அவங்க எங்களுக்கு வேண்டியதை நாங்கள் தான் கட் பண்ணி அங்கே பிளேஸ் பண்ணிக்கணும், இம்போர்ட் பண்ணி. ஸோ இந்த பக்கம் ஃபுல்லாக சாஃப்ட்வேர் ப்ராப்பராக லைவ் போகிற சாஃப்ட்வேர் ஸ்டாப் பண்ணுறது, ஸ்டார்ட் பண்ணுறது, மியூசிக் ப்ளே பண்ணுறது எல்லாமே இங்கே தான் நடக்கும். மியூசிக் ஸ்கெடியூல் பண்ணிடுவாங்க முன்னாடியே. அதுக்கப்புறம் கன்சோலு, இங்கே டெலாஸ்ன்றது ஃபோன்.
ம்.
ஸோ காலர்ஸ் கூப்பிட்டா பேசுறதுக்கான சிஸ்டம் இங்கே இருக்கும்.
ம்.
இவ்வளோதான், இப்படி தான் இங்கே செட்டப் இருக்கும். ஒரு பெரிய ரூமும் ஒரு டிவி இருக்கும் லைவாக.
ம்.
எப்போவுமே டிவி பார்க்கணும். கரண்ட்டாக ஏதாவது நடக்குதுன்னா, நம்ம என்ன ஜானர் ஆஃப் ஷோ பண்ணாலுமே கரண்ட்டாக ஏதாவது திடுக்கிடும் தகவல்ஸ் நடக்குதுன்னா அங்கேருந்து பார்த்து நம்ம இன்ஃபார்ம் பண்ணணும்.
ம். ம். ஓகே.
ஸோ இந்த மாதிரி இருக்கும். ஸோ ஒவ்வொரு வாட்டி நான் ஸ்விட்ச் ஆன் பண்ணி அந்த மைக்கை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி எல்லா ஃபேடரும் இறக்கும் போது ஜிவ்வுன்னு ஒரு ஹை கிடைக்கும். அதுக்கு ஈடு என்ன எதுவுமே கிடையாது.
<laughs> I can feel the போதை.
சொல்றேன். Exactly, it is a போதை. You will never want to stop.
ஆ.
செம்மையா இருக்கும் அந்த ஃபீலே, பயங்கரமா இருக்கும். சரி,
ஓகே, நீங்க சொல்லும் போதே எனக்கு அந்த போதை வந்தது. இப்போ என் கூட வந்து கிக்கிஸ் பூவா இருக்காங்க. But I want that RJ Keerthi வேணும் எனக்கு. ஓகேவா? இமேஜின் உங்க கன்சோல் இதுதான்.
என்ன பண்
ஓகேவா? ஸோ எல்லாமே பக்காவா இருக்கு. இமேஜின் பண்ணிட்டு எனக்கு ஒரு சின்ன ஷோ மாதிரி ட்ரை பண்ண முடியுமா? ஃபுட் ரிலேட்டடா எனிதிங்?
ஒரு லிங்க்.
எஸ்.
சில பேர்லாம் இருக்கிறாங்க, நான் தான் வந்து பயங்கரமா சாப்பாடு சாப்பிடுவேன், I'm a big foodie அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா நம்ம பயங்கரமா பட்டுக்குச்சி மாதிரி அவங்களுக்கு எல்லாம் செஞ்சு கொண்டு போய் வச்சோம் அப்படின்னா ரெண்டே ரெண்டு பொறுக்க சாப்பிட்டுட்டு oh my god I'm very full அப்படின்னு சீன் போடுவாங்க. அந்த மாதிரி மனிதர்கள் எல்லாம் இல்லாம இன்னைக்கு நிஜமாவே ஒரு சம ஃபுடி நம்ம கூட இருக்கிறாங்க. ஹாய், குட் மார்னிங். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது கிகிஸ் புவா கிரேவிங்ஸ் அண்ட் நான் உங்க ஆர்ஜே கீர்த்தி. அண்ட் இன்னைக்கு என் கூட கெரன் இருக்காங்க. இவங்க கூட இன்னைக்கு நம்ம எக்கச்சக்கமான விஷயங்கள்லாம் பேச போறோம். முக்கியமா புவா பத்தி ஏகப்பட்ட விஷயங்கள் பேச போறோம். என்னென்ன பேச போறோம், என்னென்ன டீடைல்ஸ் தெரிஞ்சுக்க போறோம், இன்னைக்கு என்ன ரெசிபி தெரிஞ்சுக்க போறோம், இதெல்லாம் உங்களுக்கு நீங்க கேட்கறதுக்கு முன்னாடி சில பாடல்கள் பேக் டு பேக் வந்துகிட்டே இருக்கு. So stay with us. இது சூரியன் FM 93.5. கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. நான் உங்க ஆர்ஜே கீர்த்தி.
வாவ், சூப்பர். ஃபுல்லா இறக்கிடலாம்.
டக் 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 ப்ளே பண்ணியாச்சு.
Yes, wow, super. I can feel that பழைய இந்த கீர்த்தி அப்படின்றது. இப்போ இவன் என்ன கதை இப்போ
ஆமா, ஆல்மோஸ்ட் வெந்துட்டான். பியூட்டிஃபுல்லா இருக்கிறான்.
எப்படி கண்டுபிடிச்சீங்க வந்துட்டான்றது? டைமா?
இதோ பார்த்தாலே தெரியுறானே, இன்னும் கொஞ்சம் தான்.
ஓ,
இந்த அழகா பால் எல்லாம் இதாகி பயங்கரமா வெந்திருக்கிறான் பாருங்க. இவன் ஆல்மோஸ்ட் ரெடி. இன்னும் ஒரு 5 மினிட்ஸ்ல வெந்துருவான்.
ஆ,
இன்னும் ஒரு 90% வெந்துட்டான்.
ஓகே.
வெந்துட்டான்னா அதுக்கப்புறம் இங்க இருக்கிற மனிதர்களை வந்து நம்ம உள்ள ஆட் பண்ணா
உள்ள ஆமா, இந்த கொஸ்டின் நான் கேட்கணும்னு நினைச்சேன். You know பேசிக்காவே நம்ம ஒருத்தர் பிடிச்சது ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக நம்ம ட்ரீட் பண்ணணும்.
யா யா
இவங்கள பத்தி சொல்லுங்களேன். இவங்கள ஆல்வேஸ் நீங்க வந்து ஓவர் ரெஸ்பெக்டோட இவங்க இவன் இவனை போட்டுடலாம், இவன் கொதிச்சுட்டு இருக்கான், அந்த மாதிரி எப்போ அந்த ஆரம்பிச்சது இந்த மாதிரி பேசுறது?
ஆமா, அது எப்பவுமே அப்படிதான். அது நான் ஷோஸ் பண்ணும்போது அப்படிதான் இருக்கும்.
அப்படியா?
அது என்னன்னா, I think we spend maximum time with ingredients, அடுப்பு கெடுப்பு எல்லாம்.
okay. ஆ
இப்போ நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போனா எப்படி பேசுவீங்க?
ஆ,
எங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அவுட்டிங்கே இப்படி தான் இருக்கும். ஐ மீன், ஸோ என்னோட டைம் பூரா இப்படி தான் நான் ஸ்பெண்ட் பண்ணுவேன். ஸோ ஆப்வியஸாக நான் பேசுகிற பீப்புள் வந்து இவங்களா தான் இருப்பாங்க, இன்க்ரீடியன்ஸாக தான் இருப்பாங்க நிறைய பேசுறது. We are eating தம்ல, நம்ம வயிறை ஃபுல்லாக்குறாங்கல்ல. அப்போ அவங்க எவ்வளோ முக்கியமான விஷயங்கள், மனிதர்கள்னு சொன்னா திட்டுவாங்க, இவங்க எவ்வளோ முக்கியமான விஷயங்கள் நம்ம லைஃப்ல, இவங்கெல்லாம் இல்லைன்னா நம்ம என்ன ஆகும்?
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான், அதே தான், அவ்வளவுதான்.
என்னோட ஃபர்ஸ்ட் லவ் இதுதான்.
அப்போ they deserve respect இல்ல? அது வந்து லவ் லவ் யா கெமிஸ்ட்ரி அது.
ஓகே, ஒரு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கெமிஸ்ட்ரி அது. Okay fine. So உங்க லவ் பத்தி தான் பேச போறோம். How did you start this love? எங்க ஆரம்பிச்சது இந்த காதல் கதை?
புவா காதல் கதையா?
எஸ்.
அது I think it's there in the பிளட்டுடா.
Okay.
நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், it's there in my blood.
ah
எங்கள் ஃபேமிலி ஃபுல்லாகவே வந்து ஃபுட் பிஸ்னஸில் இருக்கிறவங்க தான்.
ஆ
ஸோ எனக்கு யாரும் கத்தெல்லாம் கொடுக்கல, நானே சமைக்கிறது தான்.
ஆ
அப்படிதான் தொடங்குச்சு.
I think நான் கேள்விப்பட்டேன், கீர் பண்ணும்போது அந்த ஓரத்துல கூட எடுத்து விடணும் அப்படின்னு, அது ஒரு டேஸ்ட் அப்படின்னு.
ஆமா ஆமா, எடுத்து விடுவோம். ஏன்னா அவன் தான் அவ்வளோ டேஸ்ட் கொடுப்பான். அதுவும் க்ரீமியா இருப்பான்.
ஓ நைஸ், க்ரீமியா வந்துருக்கு.
ஆமா, அதுக்கு தான் நம்ம ஃபுல் ஃபேட் மில்க். அவன் க்ரீமியா இருக்கணுன்றது தான்.
ஓ
ஃபேட் பர்சன்டேஜ் ஜாஸ்தி ஆக ஆக creaminess of your product will be very nice.
ம். So எப்போ தோணுச்சு let's go full time cooking போயிடலாம் அப்படின்னு?
Kikis Bhuva cravings பண்ணணும்னு யோசிச்சது வந்து ரொம்ப low point in life. I lost my dad and then there was a major சம்பவம் that happened in life which I don't want to discuss about. ஏன்னா அது இன்னொருத்தரையும் பாதிக்கும், எனக்கு அது வேண்டாம். ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, I started to stutter. ஸ்டட்டருன்றது திக்கிறது. நான் ஒரு ரேடியோ பர்சனாலிட்டி பை பர்த். எனக்கு வந்து திக்கிறது கிடையாது. நல்லா ஃப்ளோவாக பேசுகிற பிள்ளை. திடீர்னு திக்குது அப்படின்னும் போது வீட்லேயுமே என்ன திக்கிற அப்படின்னு அவங்க வந்து ஷாக்கில் கேட்குறாங்க. பட் அந்த சமயத்தில் நம்மளே ஒரு மாதிரி இருப்போமா, நம்மளால் அதை கரெக்டாக எடுத்துக்க முடியாது. So what I did is I ended up locking myself up and not talking. I cut myself off from the entire world, from the entire world. நான் யார்ட்டையுமே பேசலை. I became mute. ஏன்னா எனக்கு கான்ஃபிடன்ஸ் போயிடுச்சு, லைஃப்பில் புல் போயிடுச்சு, என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ தான் என்ன ஆயிடுச்சுன்னா, நான் வந்து சாக்கோஃபிலாவை பெருசாக கான்சென்ட்ரேட் பண்ண முடியலையேன்னு ஆர்ஜேயிங் குவிட் பண்ணி நான் சாக்கோஃபிலாக்கு ஃபுல் அட்டென்ஷன் கொடுத்துட்டு இருந்தேன். கொடுத்துட்டு பிஸ்னஸை டெவலப் பண்ணலாம் நல்லா. ஏன்னா end of the day any media பர்சனுக்கு வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் இன்கம் இருக்கணும். ஏன்னா நம்மளுக்கு இது நிரந்தரம் கிடையாது. அண்ட் நம்மளுக்கு பேவும் ஹை கிடையாது. நிறைய பேர் நினச்சிப்பாங்க, நீ ஆர்ஜேயோ அதுவும் அங்கேயோ உனக்கு லட்ச கணக்குல இருக்கும்ல, ஒரு கோடி நீ பார்த்தல அப்படிதான் இருக்கும். ஸோ அப்போ ஆல்டர்னேட்டிவாக நம்ம எதாவது பண்ணி தான் ஆகணும். அப்போ தான் that's why we start multi tasking. நம்ம டப்பிங் போகிறது, எம்சி போகிறது எல்லாமே பண்ணுவோம். ஸோ நல்லா போயிட்டு இருந்தது. சாக்கோஃபிலா நான் குவிட் பண்ணி தொடங்கும் போதெல்லாம் சூப்பர் பயங்கரமாக போயிட்டு இருந்தது. தென் லாக்டவுன் ஹேப்பன்ட். லாக்டவுன்லேயுமே நம்ம ரொம்ப நல்லா போயிட்டு இருந்தோம் ஆக்சுவலி. அதுக்கப்புறமேட்டு தான் ஒரு பெரிய இடி மின்னல் எல்லாம் நடந்து I lock myself up for few years. எல்லாருமே அவாய்ட் பண்ணியாச்சு, பேசாதீங்க. ஏன்னா எனக்கு பிடிக்கல, எனக்கு கான்ஃபிடன்ஸ் இல்லை, எனக்கு என்ன பார்த்தா கோவம், எப்படி நான் திக்கலாம், நான் எப்படி திக்கலாம் அப்படின்ற ஒரு கோவம், நான் இது இல்லைல்ல அப்படின்னு. And then I think one fine day I just woke up randomly on Appa daddy's birthday, July எழுந்தேன். The previous night I cried hard, I missed him. Chai குடிக்கலாம் அப்படின்னு சாய் போட்டுன்னு இருக்கிறத ஒரு வீடியோ எடுத்தேன் சும்மா. எடுத்துட்டு அதுக்கு ஒரு ரேண்டம் குட்டி ஸ்டோரி வாய்ஸ் ஓவர் கொடுத்தேன். கொடுத்து அதை அப்லோட் பண்ணேன், அவ்வளோதான். பட் அந்த வாய்ஸ் ஓவர் ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப டைம் ஆச்சு. ஏன்னா திக்கிட்டே இருந்துச்சு. நான் மியூட் ஆயிட்டேன் இல்லையா, நான் பேசுறதே இல்லை. ஸோ நான் பேசி ப்ராக்டிஸ் பண்ணுறதே இல்லை. நான் பண்ணணும், நான் அதை I didn't do it. So அந்த வாய்ஸ் ஓவர் ரெக்கார்ட் பண்ணும்போது பயங்கர கோவம், எல்லாருக்கும் கேட்டிருக்கோம் எனக்கு தெரிஞ்சுங்க. அந்த அளவுக்கு கத்தி கோவம் வந்து அழுக, அந்த கோவம் வந்து is more of an expression. உங்களுக்கு அழுக வரும்போது ஒரு உச்சத்துக்கு கோவம் வந்து அழுவாங்கன்னு சொல்லுவாங்களே, நான் அப்படி உச்சத்துக்கு கோவம் வந்து அழுதுருவேன். But then I was determined to record it. Record பண்ணி எடிட் பண்ணி, எனக்கு எடிட்டிங்லாம் தெரியாது, சும்மா ஸ்ப்ளிட் பண்ணி கட் பண்ணி அதெல்லாம் ஜாயின் பண்ணிட்டு, வீடியோ எடிட் தெரியாது, ஆடியோ எடிட் சூப்பராக பண்ணுவேன், வீடியோ எடிட் சுத்தமாக தெரியாது. ஆனாலுமே சும்மா ஒரு ஆப்பில் பண்ணி அப்லோட் பண்ணேன். அப்போல்லாம் ஆர்ஜே கீர்த்தி தான் பேஜ் பேர், பேஜ் பேர்லாம் மாத்தல. It was just என்னாச்சும் பண்ணணும் லைஃப்ல, நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், என்னோட கோர் லைஃப் நம்ம வாழாம விட்டுட்டோமே. அண்ட் then அன்னைக்கு தோணுச்சு சரி. அண்ட் அப்போ எனக்கும் என் பெஸ்ட் ஃப்ரெண்ட்க்கும் ஒரு பயங்கர பெரிய சண்டை, பெருசா பேசிக்கல. நானும் தானே அவாய்ட் பண்றேன். அப்போ எப்படி மன்னிப்பு கேட்கறது, இதுதானே பண்ண சொன்னாங்க, இப்படி பண்ணி மன்னிப்பு கேட்போம், அப்போ கோவம் குறையுதான்னு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி தான் I started then doing food videos voice ஓவரில். இனிஷியலாக took a lot of time. இப்போயுமே stutter ஆவேன், பட் அந்த இன்டென்சிட்டி கிடையாது. பாயிண்ட்ல எனக்கே தெரிஞ்சுது, ஓகே கம்மி ஆயிட்டு வரான் நம்மளோட ஸ்டட்டர் அப்படின்றது. இப்போயும் திக்கும், நாங்களே இங்கே வீடியோ ஷூட் பண்ணும்போதெல்லாம் திக்கும். But now I made peace with it. It's okay, I mean it happens, it's okay அப்படின்னு அதை ஏற்றுக்கிறதுக்கான ஒரு டைம், அந்த ஹீலிங் டைம் ஆகும்ல, அது எனக்கு ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு, அவ்வளோதான். So that's how Kiki's Bhuva Cravings was born. And N friend கூட சண்டை சரியாகணும்.
எங்கேயோ எங்கேயோ இருந்து ஒரு forgiven letter மாதிரி போய் then you ended up here.
We are here now.
Yes.
And that friend is my backbone at this point. இப்போ நான் இவ்வளோ தூரம் நான் வந்திருக்கிறேன்னா அவங்கெல்லாம் இல்லாமலாம் வாய்ப்பே கிடையாது. ஃபுல் பேக் போன். இது பண்ணு, அது பண்ணு, இப்படி பண்ணு, நான் இங்கே ஒன்று சாப்பிட்டேன், அதை ட்ரை பண்ணு, ஸோ அந்த மாதிரி. That's how Kiki's Bhuva journey.
Wow, nice.
Right, சக்கரை போடலாமா?
Yes, done.
Okay, சூப்பரா.
பயங்கர க்ரீமியா இருக்கு.
எஸ் எஸ் எஸ், சூப்பரா வந்துட்டான். சக்கரை போட்டுக்கலாம். Yeah, come do the honours Kiran. பயப்படாம போடுங்க, ஒன்றும் ஆக மாட்டான்.
யா, இதெல்லாம் ஒன்றா
<laughs> We have about 4 tablespoons of chakra.
ம்.
3, it depends on your sweetness. Sweetnessக்கு ஏற்ற மாதிரி ஆல்டர் பண்ணிக்கோங்க.
ஓகே.
பட் யூஸ்வலாக இனிப்புனா இனிப்பா இருக்கணும் பாங்கல்ல, அந்த மாதிரி. இவன் வந்து ஏலக்கி மொழி சோறல் மாதிரி மதி மதி போட்டாங்க, <laughs> பரவாயில்ல வாங்க.
ஓகே, போதுமா? ஆஹா.
இவன் வந்து condensed milk for the beautiful thickness.
எனக்கு இவனை ரொம்ப பிடிக்கும்.
Super. நான் அப்புறமா உங்களுக்கு ஒரு டப்பி தரேன், ஃபுல் டப்பி தரேன். <laughs> You can take it back.
Okay. Wow.
So நம்ம கண்டென்ஸ்ட் மில்க்கும் போடுறதுனால நம்ம சக்கரை குவான்டிட்டி நம்ம கேர்ஃபுல்லாக போட்டுக்கலாம். அண்ட் இவன் வந்து condensed milk about quarter cup add பண்ணியிருக்கோம்.
ஓகே.
இவன் ரோஸ் பெட்டல்ஸ், இவன் edible rose petals.
ம். Okay, rose smell.
Rose பெட்டல்ஸ்லேயே உங்களுக்கு வித்தியாசம் உண்டு, எடிபிள் நான் எடிபிள். இவன் எடிபிள்.
இது எவ்வளோ போடணும்?
போட்டுக்கோங்க, உங்களுக்கு தான் வச்சிருக்கேன், மொத்தமாக உங்களுக்கு தான் போட்டுக்கோங்க.
ஓகே.
பொரிக்கலாமா? உங்க பக்கத்துல ஒருத்தர் இருந்தா பாருங்க, ரொம்ப நேரமா ஒருத்தனை நோண்டி விளையாடின்னு இருந்தீங்க பாருங்க.
ஓகே. ஓ, இது பொரிக்கிறதுக்கா?
ஆமா, இவன் பொரிக்கிறவன். ஆட் ஜாலியா ஆட் பண்ணுங்க, உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ. நல்ல 2-3 ஸ்பூன்லாம் ஃபுல்லா ஆட் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. யார் யாரெல்லாம் இன்னைக்கு ஷூட்டுக்கு வந்தவங்க டயட்ல இருக்கிறீங்களோ, I am sorry, option கிடையாது. ஒன்றும் இல்லை, அவன் கரையறதுக்கான ப்ராசஸை நான் ஸ்பீடன் பண்றேன்.
ஓ.
கேஷ்யூஸ் இஷ்டம் போல.
ஆ.
எனக்கு வந்து இன்கிரீடியன்ஸ்ல கஞ்சத்தனம் பண்ண சுத்தமா பிடிக்காது. அதுவும் முந்திரி பருப்புல எல்லாம் கஞ்சத்தனம் பண்றது சின்.
ஆஹா.
இஷ்டம் போல அப்படியே இதோடய போடுங்க. உங்களுக்கு ஈஸியா இருக்கும். தெரிக்கணும்னு பயம், தெரிப்பான்னு பயமா இருந்தா அவன் கொஞ்சமா அவனோட கலர் டிண்ட் மாறும் போது இந்தாங்க இவங்க ரெண்டு பேரையும் ஆட் பண்ணிக்கோங்க.
ஓகே. Okay, done.
கொஞ்சமா அவங்க லைட்டா ப்ரௌன் ஆகி வரட்டும். Although we're almost done.
Done. Okay.
இவங்க எல்லாரும் பொரிஞ்சிருந்தும் இவன் மேல நம்ம அப்படியே
அப்படியே அந்த இதுவோட போட்டுறணும்.
போட்டா ரெடி.
வாவ். ஓகே, இதுக்கெல்லாம் ப்ரௌனிஷ் கலர்ல வந்துட்டாங்க.
லைட்டா வரானா? ஐயா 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 போட்டுருங்க போட்டுருங்க போட்டுருங்க, நான் ஆஃப் பண்ணிக்கிறேன்.
ஆமாம்.
போடுங்க.
ஆமாம்.
பத்திரம் பத்திரம், கை பத்திரம். எங்களுக்கு பழகிருச்சு, நீங்க சூடு வாங்குனீங்கன்னா கஷ்டப்படுவீங்க. நான் ஆஃப் பண்ணிட்டேன், ஏன்னா அவன் நல்ல ப்ரௌன் ஆயிட்டான், நல்ல சூடாயிட்டான்ட்டு.
ஆ.
இந்த சூட்லேயே பாருங்க ரேசன்ஸ் எல்லாம் அழகா இதாயிட்டாங்க.
ஆ.
இவனை
ஆஹா.
ஆம்பிட்டுதான்
டப்பு டப்புன்னு முடிச்சாச்சு.
தலைவன் ready. Does he look nice? You should say.
ah, பயங்கர டெம்டிங்கா இருக்கு.
நான் சொல்லி நான் இவனை நிறைய பண்ணுவேன், அதனால எனக்கு இருக்கானா?
ஆமா.
அவ்வளோதான். இவனை வந்து நம்ம ஹாட்டாகவும் கன்சியூம் பண்ணலாம், கோல்டாகவும் கன்சியூம் பண்ணலாம். ரெண்டு பேருக்குமே டேஸ்ட் வேற வேற உங்களுக்கு தெரியும்.
ஓ, அது இன்னும் கொஞ்சம் நல்லா ஒரு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரும்.
சூடாக சாப்பிடும் போதும் சரி, கோல்டாக சாப்பிடும் போதும் சூப்பராக இருப்பான். அண்ட் என்ன ஆகும்னா, நம்ம ஒரு 5-6 ஹவர்ஸ் அவனை ரெஃப்ரிஜரேட் பண்ணும்போது குங்குமப்பூ இன்னுமே நல்லா இறங்குவான். அவனோட கலரு ஃப்ளேவர்லாம் இறங்கி கலர் டிண்ட் உங்களுக்கு மாறுவான். இன்னும் கொஞ்சம் டார்க் எல்லோ ஆவான், சூப்பராக போகிறான். ஆரஞ்சு எல்லோ டிண்ட் சூப்பராக வருவான்.
ஓகே.
டேஸ்ட்டுமே சக்கையாக இருப்பான், செம்மையாக இருப்பான்.
<laughs>